அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். அத்தியாயம் இருபத்தி அஞ்சு, தொழில் முனைவோருக்கான அரசின் திட்டங்கள். தொழில் முனைவோருக்கான அரசின் திட்டங்கள். இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ரெண்டு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, start up in start up India என்றால் என்ன? ஸ்டார்ட் அப் இந்தியா என்றால் என்ன? தொடக்க நிலையில் உள்ள தொழில்களுக்கு ஆலோசனை வழங்குவது, வளர்ப்பது, ஆதரவளிப்பது போன்ற நடவடிக்கைகள் மூலம் அவற்றை வளர்க்கும் திட்டம் இதுவாகும். இத்திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரியில் தொடங்கப்பட்டது. தொடக்க காலம் முதலே பல தொழில் முனைவோர்கள் பலதரப்பட்ட தொழில் வினைகளை தொடங்கி வெற்றி கண்டனர். நிதிகளின் நிதி, ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் என்ற நிதியின் மூலம் தொடக்க நிலை தொழில் வினைகளுக்கு நிதி வசதி செய்து தரப்பட்டு வருகிறது. இரண்டாவது வினா, பின்வருவனவற்றிற்கு விரிவாக்கம் தருக. STEP, JAM, SEED. STEP, support to training and employment programme for women, பெண்களுக்கு பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான ஆதரவு. JAM, Jan Dhan Aadhaar mobile, Jan Dhan Aadhaar mobile. SEED, science for equity empowerment and development, விஞ்ஞான அடிப்படையில் அதிகாரம் அளித்தல் மற்றும் அபிவிருத்தி. நன்றி மாணவர்களே.